ஹரிகேசன் சரிதை. வியாசரே, பூர்வத்தில் பூர்ணபத்திரன் என்ற யக்ஷன் ஒருவன் மிகவும் புகழ்பெற்றவனாக விளங்கி வந்தான். அவனுக்கு ஹரிகேசன் என்ற மகன் ஒருவன் இருந்தான். அவன் பிறந்தது முதல் தர்ம சிந்தையும் அந்தன விசுவாசமும் சிவபக்தியும் கொண்டு சிவநாம பாராயணமும் செய்த வண்ணம் சிவ சிந்தனையோடு இருந்தான். பூர்ணபத்திரன் ஒரு நாள் தன் புதல்வனை நோக்கி, மகனே, உன்னை என் புத்திரனாக மதிப்பதற்கு இல்லை. நீ எனக்கு அந்நியமாக பிறந்திருக்க வேண்டும். என் குலத்தினருக்குரிய இயல்புகள் உன்னிடம் காணவில்லை. யக்ஷகுலத்தில் பிறந்தவர்களுக்கு உன் நடத்தைகள் இருக்காது. அவர்கள் இயல்பாகவே குரூர புத்தி வாய்ந்தவர்கள். நீயோ கெட்டவன். இது உன் குலத்திற்கு இயற்கை அல்ல. உன் குல தர்மத்திற்கும் ஆசிரம தர்மத்தையும் விட்டு விலகியவனுக்கு பாவ சித்திக்கும் என்று பிரம்மதேவர் ஆக்ஞை. அதை தவறியவன்